Welcome to YCinema. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குக் வித் கோமாளி சிவாங்கி அப்படின்னா தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்கள பிடிக்காதவங்க எந்த ஃபேன்ஸும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அவங்களோட குறும்புத்தனமான அவ்வளோ அழகான பேச்சு மக்கள் மனசில் இடம் பிடிச்சிருக்காங்க. இவங்க ரீசெண்டாக ஒரு பென்ஸ் கார் ஜிஎல்ஜி மாடலோட பென்ஸ் கார் வாங்கியிருக்காங்க. இந்த விஷயம் தான் இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இந்த பென்ஸ் காரோட ஆரம்ப ரேட்டு ஒன் க்ரோர் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கடுத்த மாடல் ஒன் க்ரோருக்கு டுவெண்ட்டி லேக்ஸ் போயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த காரை இவங்க ஃபேமிலியோடு போயிட்டு ஷோரூமில் வாங்கி விஜய் டிவியில் ஒளிபரப்பான சூப்பர் சிங்கர் செவன் நிகழ்ச்சியில் தான் முதன் முதலாக போட்டியாளராக சிவாங்கி கலந்துருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களோட தனித்துவமான திறமையின் மூலம் நிறைய பாடல்களும் பாடியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக சிவாங்கியோட குறும்புத்தனமான பேச்சு தான் பலரையும் கவர்ந்திருக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆச்சரியமே கிடையாது. சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் பிரபலமான சிவாங்கி அதே விஜய் டிவியில் ஒளிபரப்பான குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் கோமாளியாக ஃபஸ்ட்டு பங்கேற்று பிரபலமானாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் உலகம் முழுவதும் தமிழோட மக்கள் நெஞ்சில் இடம் பிடிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் மூன்று சீசன்களாக கோமாளியாக இருந்தாங்க சிவாங்கி. குக் குக்கிங் கோர்ஸ் முடித்து விட்டு நாலாவது சீசனில் குக்காக என்ட்ரி கொடுத்து எல்லாருக்குமே ஆச்சரியத்தை உண்டு பண்ணாங்கன்னு தான் சொல்லணும். தொடர்ந்து மக்களையும் என்டர்டெயின் செஞ்சுட்டு வந்துட்டுருக்காங்க. வேர்ல்டு லெவலில் ஃபேமஸான சிவாங்கி நிறைய பட வாய்ப்புகள் தேடி வர தொடங்கிச்சு அப்படின்னே சொல்லலாம். அதன்படி சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளிவந்த டான் படத்தின் மூலம் வெள்ளித்திரையில் ரீஎன்ட்ரி கொடுத்தாங்க. தொடர்ந்து நாய்சேகர், ரிட்டர்ன்ஸ், காசேதான் கடவுளடா, ஷாபுத்ரி ஆகிய படங்களில் முக்கியமான ரோலில் நடிச்சிட்டு வந்திருக்காங்க. விஜய் டிவியிலிருந்து சிவாங்கி தற்போது சன் டிவி நிகழ்ச்சியிலையும் பல்வேறு நிகழ்ச்சியில் பங்கேற்று வராங்க. நானும் ரவுடி தான், cop cook dupe cook season two ஆகிய நிகழ்ச்சியில் தொகுப்பாளராக பங்கேற்று வந்துட்டுருக்காங்க. இந்த நிகழ்ச்சியின் மூலியமாக இன்கம் நிறையவே பார்த்து சிவாங்கி இப்போ ஒரு புதுசாக பென்ஸ் காரும் வாங்கியிருக்காங்க. இந்த விஷயம் தான் இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு.